ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு ஒரு ஆலய தொகுப்பு வீடியோட இணைஞ்சிருக்கிறோம். அதாவது கிளிநொச்சியில் இருக்கிற கனகாம்பியம்மன் இரணைமடு கனகாம்பியம்மன் கோயிலின் ராஜகோபுரம் அமைச்சோன் இருக்கிறது எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்க. அப்போ அதுக்கான கும்பாபிஷேக நிகழ்வுகள் வார ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி இடம்பெற இருக்கு. ஆலயத்தின் ராஜகோபுரம் அமைய பெற்று எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்கள். வருகின்ற இரண்டாம் மாதம் முதலாம் தேதி மகா கும்பாபிஷேகம் இடம்பெற இருக்குது வெகு விமர்சையா. ஆனால் அதில் சின்ன ஒரு குறை ஒன்று, பணப்பற்றாக்குறை வந்துட்டுது. நான் ராஜகோபுரத்தின் வேலைகள் இறுதிக்கட்டுக்கு வந்துட்டேன். இப்போ நான் நூறு அடி ராஜகோபுரத்தில் உச்சியிலான் இருக்கிறேன். இந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சா நான் கீழே மெட்ட வேலைகள் கொஞ்சம் குறையில கிடக்கு. நான் இப்போ நிற்கிறது ராஜகோபுரத்தின் உச்சியில தொண்ணூற்றி அஞ்சாவது அடியில் நிற்கிறேன். பாருங்க, கோயிலில் மீதி வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கு தை மாதம் ரெண்டாம் தேதி வேலைகள் இந்த இறுதிக்கட்டத்துக்கு வந்துட்டோங்க. பாருங்க, கோபுரத்தின் இந்த வேலைகள் ஆறு மணி ஆகி நடந்து கொண்டிருக்கு வேலைகள். ஏன்னா வேகப்படுத்தணும், நாளும் கிட்டுது, வேகமாக நாளும் வந்து கொண்டு இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கணும். இப்போ அதுக்கு முக்கியமாக உங்களோட பணம் பணம் தான் கை கொடுக்க போகுது எல்லாத்துக்கும். உங்களால் முடிஞ்ச சிறிய சிறிய உதவிகளையாச்சும் செஞ்சு அம்பாளுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, தவற விடாதீங்க. ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான நிதி தேவை கொஞ்சம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அடியார்கள் நீங்கள் தான் கிராமியம் என்ற பக்தர்கள் நிறைய பேர் இருப்பீங்கள். சில பேருக்கு விஷயம் தெரியாமல் இருக்கலாம். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, தெரியட்டும். ஆனால் இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் செய்ய முடிக்கிறதுக்கு நிதி பற்றாக்குறையாக வந்துட்டுது. ஸோ எல்லா ஆலய நிர்வாகம் எல்லாம் இப்போ பக்தர்கள்ட்ட அடியார்கள்ட்ட தான் கோரிக்கை விட சொல்லி சொல்லிக்கணும். அதாவது ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி மகா கும்பாபிஷேகம். ஸோ ரெண்டாம் இருபத்தெட்டாம் தேதியே கிரியைகள் பூசைகள் எல்லாம் ஆரம்பமாயிருக்கு. இப்போ அதுக்கு முதலே நிதி திரட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அப்போ அடியார்கள் உங்களால் முடிந்த நிதியை ஒரு விரைவாக கோயிலின் ஆலய கணக்கிட்டு உங்களுடைய பணத்தை செலுத்தி அம்பாளின் ஒரு அருளை பெற்றுக்கொள்ளுமா பெற்றுக்கொள்ளுங்க. இது எல்லாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு உண்டு. என்றால் ராஜபுரத்துக்கு உங்களுடைய பணமும் செலவாகிறதுன்றது. ஸோ அந்த அரிய வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஏன்டா இப்போ கட்டாயம் தேவையாக இருக்குது. ஏன்டா கோயிலில் ஐயர் செலவுக்கு மட்டுமே மூன்று கோடி செலவாயிருக்கு. ஸோ அந்த அதுக்கெல்லாம் முதலே ரெடி பண்ணணும் காசு. கோயிலில் மீதி வேலைகளை முடிக்கிறதுக்கு நாலு கோடி தேவையா இன்னும். இப்போ எல்லாம் சேர்த்து ஏழு கோடி ஒரு நிதி பற்றாக்குறை மாதிரி வந்திருக்கு. ஸோ அம் இடம்பெற இருக்கிற கும்பாபிஷேகம் ஒரு குறையும் இல்லாமல் நடந்து முடிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்கோ. அது அம்பாள்ட வழிகாட்டெல்லாம் காசு வந்து சேரும்னு நம்புகிறோம். நீங்களும் பே பண்ணுங்கோ.
கட்டப்பட்டு கொண்டிருக்குது. அதே இந்த மகா கும்பாபிஷேகம் வார மாதம் ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி இடம்பெற இருக்கு. இப்போ அதுக்கு ஒரு சின்ன ஒரு குறை ஒன்று இருக்குன்னு நிதி தேவையா இருக்கு, நிதி பற்றாக்குறையா இருக்கு. இப்போ அதுக்கு வெளிநாட்டில் இருக்கிற அடியார்கள் மற்றது இங்கே இருக்கிற உங்களை உதவ முடிஞ்ச ஆட்கள் சின்ன சின்ன நிதி உதவிகளை செஞ்சு அம்பாளுக்கு நிதி தேவையா இருக்கு. கோபுரத்தின் வேலைகள் ஒரு இறுதிக்கட்ட வந்துட்டு, ஆனால் பெயிண்டிங் வேலை அது நடந்து இருக்குது. அம்பாளின் கிழக்கு முகம் நோக்கிய இப்போ பார்வையிலான இரணைமடு குளம் இருக்குது. இரணைமடு குளத்தை பாருங்க என்றால் நூறடி உயரத்துலேருந்து இரணைமடு குளத்தின் படங்கள் கழுகு பார்வை. இருந்தும் கிரியைகள் மற்ற அதுகளுக்கான செலவுகளுக்கான பணங்கள் பற்றாக்குறையாக இருக்குது. இப்போ உங்களால் முடிஞ்சால் தந்து உதவி செய்யுங்கள். ஆலயத்தின் வங்கி கணக்கு அக்கௌண்ட்டுகள் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அம்பாளின் அடியார்கள் மறக்காம உதவி செஞ்சு விடுங்கோ. என்ன நாளும் கட்டி இன்றைக்கு ஜனவரி ரெண்டாம் தேதி, அடுத்த மாதம் முதலாம் தேதி கிரிகள் வருடமைக்கு முதலே காசெல்லாம் ரெடியாக இருக்கணும். ஸோ உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சு அம்பாளுக்கான நிதி தேவையை திரட்டி தாருங்க. உங்களால் முடிஞ்சால் ஒன்றும் முடியாது இல்லை. இந்த அம்பாளுடைய பாக்கியம் யாருக்கு கைகூடி இருக்கிறது இல்லை. இப்படி ஒரு வீடியோ மூலம் உங்களுக்கு சில நேரங்களில் வழியாச்சு கிடைக்கும். ஏனென்றால் சில பேருக்கு சில பாதைகள் இப்படி தான் வந்து கிடைக்கும், எதிர்பாராத விதமாக வந்து கிடைக்கும். இதில் கிரியலுக்கே மட்டும் மூன்று கோடி செலவு, மூணு கோடிக்கு மேலே செலவு ஆலயத்துக்கு கோயில் ஐயருக்கான ஐயர் செலவு. மற்ற கோயிலின் புறவேலிகள் கொஞ்சம் கிடக்கு. அப்போ அதுக்கு முடிக்க நாலு கோடி தேவையா? அது மொத்தம் எத்தனை ஏழு கோடி வேணும். ஏழு கோடி திரட்டணும். அந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஏழு கோடி திரட்டணும். அது ஒரு நாளையும் முடியாது, உங்களால் தான் முடியும். இந்த மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக இடம்பெறத்துக்கு உங்களுடைய உதவிகளை தந்துமாறு கோயில் நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். Thank you. சொந்தங்கள் யாரும் தான் செய்யாமல் இருக்கும். ஒரு அரிய சந்தர்ப்பம். நம்மளுக்கு ராஜயோகத்துக்கான நீதிதான். உங்களோட பேரும் அதில் குறைக்கப்படும். ராஜகோபுரத்தின் நிதி தேவையில் உங்களுக்கு கடவுள் ஒரு வரமாக கூட இருக்கலாம். ஏன்னா ராஜகோபுரத்துக்கு உங்களுடைய பணமும் சேர்ந்துட்டு இந்த அரிய சந்தர்ப்பத்தை தவற விடாமல் அம்பாள் கும்பாபிஷேகம் சிறப்பாக இடம்பெறத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளையும் இதிலும் பூர்த்தி செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, thank you friend. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
இதுதான் ஆலயத்தின் அன்னதான மண்டபம். இங்கால பிரதான வாசல், கிழக்கு வாசல். இங்கெல்லாம் பெரிய குளம் பாருங்க. நூறு அடி உயரத்துலேருந்து இரண்டு குளத்தை பாருங்க அப்படி இருக்கண்டு. இது வான்கதவு திறக்கிற இடங்கள். அதில் பாலம், அங்கால கரிங்கல் லைனாக இருக்கு பாருங்க. இந்த நிதி பற்றாக்குறை நிறைய பேருக்கு தெரிய வெளியே தெரியாமல் இருக்கலாம். அதாவது இந்த பெரிய ராஜபுரம் கட்டி அதுக்கு நிறைய பேர் செலவுகள் வரும் எல்லாம் அறிஞ்சு அறியதானே வேணும். இந்த த- விஷயம் நிறைய பேருக்கு வெளியே தெரியாமல் இருக்கலாம். ஸோ எல்லாம் ஷேர் பண்ணிங்க அந்த வீடியோவை. ஷேர் பண்ணி அம்பாளுக்கான நிதி பற்றாக்குறையை இல்லாமல் ராஜபுரத்தில் எண்பத்தஞ்சாவது அடி உயரத்துலேருந்து கோழி கோயில் எப்படி அழகான கோயில் பாருங்க. மேலேருந்து பார்க்க இவ்வளோ அடி அழகா இருக்கு. உள்ளுக்கு போனால் பிடிக்கும் நினைக்கிறீங்க. கனகாம்பிகை அம்மனுக்கு ஒரு கோட்டை கிளிநொச்சி.